வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உண்டான ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவில் நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, ஒரே ராசி நட்சத்திரத்தில் மணமகன் மணமகளை தேர்வு செய்து திருமணம் செய்யலாமா என்பது பற்றிய ஒரு அற்புதமான பதிவு தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த அற்புதமான பதிவை நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு மிகப்பெரிய ஆதரவை எங்களுக்கு தர வேணும்னு சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நண்பர்களே, பெற்றோர்கள் தங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு மேரேஜ் பண்ணுறோன்னு சொல்லி முடிவு பண்ணும்போது நிறைய சந்தேகங்கள் ஏற்படுது. எந்த மாதிரியான சந்தேகங்கள் வரும் அப்படின்னா, எந்த நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணலாம், எந்த நட்சத்திரம் ஃபேமிலிக்கு ஆகும், குடும்பத்துக்கு ஆகும், இதெல்லாம் யோசிப்பாங்க. எந்த நட்சத்திரம் ராசி திருமணத்துக்கு செட் ஆகாது, எந்த நட்சத்திரம் தன்னுடைய குழந்தைகளுக்கு செட் ஆகும், இப்படியெல்லாம் நிறையா சந்தேகம் வரும். அதில் முக்கியமானதாக ஏக நட்சத்திரம் ஏக ராசியில் திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவினுடைய நோக்கம். அதை தெளிவுபடுத்துறது தான் இன்றைய காணொலியினுடைய முக்கியமான நோக்கம். ஏக நட்சத்திரம் அப்படின்னா ஒரே நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு வடமொழி சொல் இருக்குது. ஒன்று என அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. அதாவது ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணத்தில் இணைக்கலாமா? பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி சில நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் திருமணம் செய்யலான்னு சொல்லியுமே, சில நட்சத்திரங்கள் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியுமே கால பிரகாசிகா அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிட நூல் ஜோதிட சாஸ்திரத்தில் முக்கியமாக சொல்லுது. அந்த வகையில் ஒரே நட்சத்திரமாக இணையக்கூடாத நட்சத்திரம் எதுன்னு பார்த்தா பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, அவிட்டம், சதயம், பூரட்டாதி, மூலம் ஆகிய நட்சத்திரங்கள் மணமகள் மணமகன் நட்சத்திரங்களாக வந்தால் திருமணம் செய்யக்கூடாதுங்க. இது சிறிது கூட பொருத்தமே இருக்காது. இந்த நட்சத்திரக்காரர்களை இணைக்கக்கூடாது. பெரும்பாலும் அது சுய ஜாதகத்தில் ஏதாவது சின்னதாக ஏதாவது மாற்றம் இருக்கும், ஏதாவது வரன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமர்ஜென்சிக்கு மேரேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு. பொதுவான ஒரு பலன்னு பார்த்தா இதுதான். ஒரே நட்சத்திரமாக இருந்தால் எந்த நட்சத்திரத்தை திருமணத்துக்கு இணைக்கலாம் அப்படின்னு பார்த்தா ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை, மகம், அஸ்தம், விசாகம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக மணமகன் மணமகளுக்கு வந்தால் கண்டிப்பாக திருமணம் பண்ணலாம். இது நல்ல பலன்களை கொடுக்கும். இதில் தசா சந்திப்பு அப்படிங்கிறது கிடையாது, தோஷம் கிடையாது. முதல்ல சொன்னது திருமணம் செய்யவே கூடாது, ரெண்டாவது சொன்னது ஓகே பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் மத்தியம பலன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் ஒன்று இருக்குது. மத்தியமம்னா நல்லதும் செய்யாது கெட்டதும் செய்யாது, ஓகே ஏதோ குடும்பம் ஓடுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. இந்த மாதிரி மத்தியம பலன்களை கொண்ட நட்சத்திரங்கள் இணைக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரம், கிருத்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, அனுசம், பூராடம், உத்ராடம் ஆகிய நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு நட்சத்திரமாக மணமகன் மணமகளுக்கு வந்தால் திருமணம் செய்யலாம்.
ஆனால் இது வந்து மத்தியமமான பலன், மத்தியமமான பொருத்தம் தான். 50-50 மதில் மேல் பூனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மொத்தத்தில் திருமணம் செய்யலாம். ஆனால் பாதகம் கிடையாது, பெரிய ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்காது. கூடவே கூடாதுன்னு சொல்கிற நட்சத்திரத்தோடு திருமணம் பண்ணிவிட்டு காலத்துக்கு மழுவுறதுக்கு இது ஏதோ அப்படியே ஒன்று போனால் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஏதோ இழுத்துட்டு போகும். யாராவது ஒருத்தருக்கு நல்ல பலன், யாராவது ஒரு நல்ல ஒரு புத்தி அறிவு இருந்துச்சு அப்படின்னா ஒருத்தர் யாராவது அந்த குடும்பத்தை தாங்கி கொண்டு போவாங்க. அந்த மாதிரி இது வந்து மத்தியம்னு சொல்கிறது. இந்த பொருத்தமுள்ள ஒரே நட்சத்திரத்தை சேர்ந்த மணமகன் மணமகளுக்கு திருமணம் செய்கிற போது நட்சத்திரத்தினுடைய முந்தைய பாதம் ஆணுக்கும் அடுத்த பாதம் பெண்ணுக்கும் இருந்தால் திருமணம் செய்யலாம். இது ஒன்று. உதாரணமாக இப்போ ரோகிணி நட்சத்திரம்னு சொன்னால் நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் ஆணுக்கு இருக்குன்னு வச்சுக்குவேன். 2, 3, 4 ஆகிய பாதங்கள் ஏதாவது ஒரு பாதம் பெண்ணுக்கு இருந்துச்சு அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் பெண் நட்சத்திர பாதம் முதல்ல இருந்து ஆண் நட்சத்திர பாதம் பின்னாடி இருந்துச்சு அப்படின்னா திருமணம் செய்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான பலன் தராது. அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தா திருவாதிரை நட்சத்திரம்னு வச்சுக்கலாங்களேன். திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் வந்து பெண்ணுக்கும், 2, 3, 4 பாதங்கள் ஏதாவது ஒரு பாதம் ஆணுக்கு இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நல்ல பலனை கொடுக்காது. அடுத்ததான் இன்னொன்று இருக்குது நட்சத்திரத்திலேயே. பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆணினுடைய நட்சத்திரத்தை வந்து 1, 2, 3ன்னு கணக்கிட்டு வரும்போது 27வது நட்சத்திரமாக மணமகனோட நட்சத்திரம் வந்துச்சு அப்படின்னா மணமகளோட நட்சத்திரம் ஆணின் நட்சத்திரமும் ஒரே ராசியில் இருந்தாலும் திருமண பொருத்தம் உண்டு. அதாவது 27வது நட்சத்திரமும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் அப்படின்னு வந்துச்சுன்னா திருமணம் செய்யலாம். இது நல்ல பலன் கொடுக்கும், உத்தம பலன்னு சொல்லுவாங்க இதையே. அப்படி இல்லாமல் இந்த 27வது நட்சத்திரமாக வந்து ரெண்டு பேர்த்து ராசியும் வேறையாக இருந்துச்சுன்னா திருமணம் செய்யக்கூடாது. இதுக்கு வந்து தினப்பொருத்தம் இல்லை, நல்ல பலனும் இல்லைன்னு சொல்கிறது இதில் வந்து நோட் பண்ண வேண்டியது. பொதுவாக ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் ஒரே ராசியாக இருந்தாலும் சரி, மணமகன் மணமகள் இருவரையும் இணைப்பதை வந்து தவிர்க்கிறதுங்க ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா இவங்க வந்து ஆயுளில் வந்து எந்த பாதகம் கிடையாது, பரஸ்பர அன்பு வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் மற்ற சௌகரியங்கள் வந்து குறைவாக இருக்கிறத நிறையா பேர்த்து நம்ம பார்க்க முடியும். இது வந்து பண்ணவே இல்லையான்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் இந்த மாதிரி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் நிறைய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரே ராசியாவோ ஒரே நட்சத்திரமாகவோ ஒரு தம்பதிக்கு இருந்துச்சு அப்படின்னா ஏன் கூடாதுன்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்கன்னா, ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் வரும்போது ஒரே மாதிரியான ஒரு துன்பம் வரும். ஒருத்தருக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, ஒருத்தருக்கு ஜாதகம் நல்லா இல்லைன்னு வச்சுக்குவேன். ஏதோ ஒரு ஜாதகம் அந்த குடும்பத்தை வந்து மேன்மைப்படுத்தி ஒரு நல்ல பலனை கொடுத்து அது சூப்பராக தாங்கி கொண்டு போகும். இது இன்னுமே புரியுற மாதிரி சொன்னால், இப்போ ரெண்டு பேர் ஃபேமிலியில் இருக்கிறேன்னு வச்சுக்குவேன். ஒருத்தர் வந்து நல்லா திடகாத்திரமாக ஆரோக்கியமாக இருக்கிறாரு, ஒருத்தருக்கு ஒரு காய்ச்சல் சளி கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த திடகாத்திரமாக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்துக்குவாங்க.
ரெண்டு பேர்த்துக்குமே உடம்புக்கு சரியில்லை, ரெண்டு பேருமே எந்திரிச்சு நடக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தால் யார் யாரை பார்த்துக்கிறது? எப்படியோ தட்டு தட்டு மாதிரி பார்த்துக்கிறேன்னு வைங்க, ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு சிரமம் தானே. ஸோ அந்த மாதிரி தான் நல்ல பலன் அப்படிங்கிறது வந்துச்சுனாலும் நல்லா நிறையா வரும். துன்பம் வந்தாலும் சரி நல்லது வந்தாலும் சரி, இது வந்து நல்லாவே இருவருக்கும் வந்து ஒன்றாவே துன்பம் வரும். அதே போல் குரு பகவானும் ஜென்ம குருவா அஷ்டம குருவாக வரும்போது ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க. மாறா தசாபுத்தியும் பாதகமாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய நிலம் என்னங்கிறது தான் இங்கே கேள்வியே. அதனால் இருவருமே வேறு வேறு ராசியில் பிறந்திருந்தால் அவங்கள வந்து நம்ம ஒரு திருமணம் பண்ணி வச்சோங்கன்னா அவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஒரு ஏழரை சனி வருது அப்படின்னா இன்னொருத்தருக்கு ஏழரை சனி இல்லாமல் இருக்கும். அந்த காலம் வந்து நன்மையாக இருக்கும். ஒருவருக்கு துன்பம் வரும்போது மற்றவருக்கு வந்து நல்ல ஜாதகம் இன்பம் தரும் ஜாதகம் இருந்தால் அந்த துன்பம் ஏற்பட்டவருக்கு உறுதுணையாக உடன் இருந்து அவங்களுக்கும் நல்லது செஞ்சு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து உதவியாக இருப்பாங்க. அப்படி இல்லாமல் ரெண்டு பேர்த்துக்கும் துன்பம் வரும் அப்படின்னு சொன்னால் யார் யாருக்கு உதவ முடியும்? வறுமை வாசல் வழியாக வந்தால் சந்தோஷம் ஜன்னல் வழியாக போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறத தாண்டி ரெண்டு பேருக்கும் ஒரு மனநிலையுமே வந்து சரி இருக்காது. அது ஏன்டா அந்த கல்யாணத்தை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து தம்பதிகளுக்குள்ளே உருவாக்கி விட்டுரும். அப்படிங்கிறனால ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இணைக்கிறத கொஞ்சம் தவிர்க்க பார்க்கணும். அதோட உங்களுடைய சுய ஜாதகத்தில் சில விஷயங்கள்லாம் மாறுபடும், சேர்த்துலாம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடக்கூடிய அந்த ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கூட கொடுத்து நீங்கள் செக் பண்ணி அவங்க பொருத்தமெல்லாம் கரெக்டாக இருக்குது, இது ஏதாச்சும் வந்து ஒரு பரிவர்த்தனை வாங்குது, இல்லை பரிகாரம் செய்யணும், அப்படி பரிகாரம் பண்ணால் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிற மாதிரி சில சாதகங்கள் இருக்கும்போது அது கல்யாணம் பண்ணலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90 விழுக்காடு அது இணைக்கிறதுங்கிறது ஒரு தவறுதலான விஷயமாக தான் போயிடும். ஸோ அதை மட்டும் நீங்கள் உங்கள் திருமணக்கள் அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த சந்தேகம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகிருக்கும். நிறைய நண்பர்கள் கமெண்டில் கேட்குறீங்க, ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் மேரேஜ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மோஸ்ட்லி வேண்டாம். இதில் ஏதாவது சின்ன மாறுபாடுங்கும்போது கண்டிப்பாக பண்ணலாம். இல்லை எமர்ஜென்சி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற போது நம்ம ஜாதகத்தையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து லைஃப் வந்து தட்டி கொடுத்து வாழ்ந்துக்க வேண்டியதான், ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா நண்பர்களே? இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன், பொதுவான தகவல் தான். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் மாறுபடும். ஸோ திருமணத்தின் போது கண்டிப்பாக மணமகன் மணமகளுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு திருமணத்தில் இணைப்புறது அப்படிங்கிறது பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பாட்டுறீங்க அப்படின்னா எங்களை ஊக்குவிப்பதற்காக ஒரு சப்ஸ்கிரைப் செய்து எங்களை மேலும் உற்சாகப்படுத்துங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.